அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜூலை மாதம் 2017ஆம் ஆண்டு மினியாபோலிஸ் நகரில் நடைபெறவிருக்கும் FeTNA விழாவிற்கு வருகை தருமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். அந்த நிகழ்வின் சமயம் சர்க்கரை நோய், உடல் பருமன், இரத்த அழுத்தம் மற்றும் பல்வேறு வகையான ஆட்டோ இம்யூன் வியாதிகளை விரட்டக்கூடிய பேலியோ டயட் நிகழ்வு நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பலன் பெறுமாறும், மற்றபடி அமெரிக்க தமிழ் சங்கங்கள் சார்பில் நடைபெறவிருக்கும் இந்த FeTNA விழாவில் கலந்து கொண்டு தமிழையும் நம் மரபையும் கட்டி காக்குமாறு உங்கள் அனைவரையும் FeTNA விழாவிற்கு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் நியாண்டர் செல்வன்.